மருந்து எடுத்தா அது சுகமாயிரும். பிசாசு உள்ள இருந்தா சுகமே ஆகாது. ஒரு அமைதி சொல்லுங்க பாப்போம். ஆமா, பிசாசு உள்ள இருந்தா என்ன ஆகாது? சுகமே ஆகாது. என்ன எவ்வளவு மாத்திரை சாப்பிட்டோம், டாக்டரும் செக் பண்ணி பாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. என்ன காரணம்? பேய் உள்ள இருக்கு. அது ஜெபம் பண்ணா தான் போகும். இயேசு மேல் விசுவாசம் இருந்தா தான் போகும். அல்லேலூயா. நாங்களும் ஜெபம் பண்றோம், நீயும் விசுவாசிக்கணும், நீயும் போராடணும் எங்களோட, அப்பதான் பிசாசு போகும். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ எங்களோட ஒத்துழைக்கணும். விசுவாசம் இல்லாம இயேசு கிறிஸ்து யாருக்கும் சுகம் கொடுக்கல. எத்தனையோ குஷ்டரோகி இருந்தாங்க, ஆனா ஒரு குஷ்டரோகி தான் வந்து இயேசு எடுத்த முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். உடனே இயேசு அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக்குனாரு. குஷ்டரோகம் எல்லாம் நீங்கி அவன் சுகமானான். அந்த ஊர்ல குஷ்டரோகியே இல்லையா? இன்னும் நிறைய இருக்கிறாங்க. அவங்க ஏன் சுகமாகல? சில பேர் கேட்பாங்க, இயேசு தான் சுகம் கொடுக்குறாரு, இப்ப நீங்க ஆஸ்பத்திரியில போய் சுகமாக்க வேண்டியதானே, இயேசு சுகம் கொடுக்க வரல. அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு உனக்கு பணம் கொடுக்க வரல, சுகம் கொடுக்க வரல. இயேசு உன்னை பரிசுத்தமாக்க வந்தாரு. இயேசு கிறிஸ்து உன்னை நீதியாக்க வந்தாரு. இயேசு கிறிஸ்து உன்னை ஒளியாக மாற்ற வந்தாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உன்னை பரிசுத்தமாக்க தான் சிலுவையில் அடிக்கப்பட்டாரு. சிலுவையில் ரத்தம் சிந்தி உன் பாவத்தை, உன் பாவத்துக்காய் அவர் அவர் ரத்தம் சிந்தினாரு. அவர் ரத்தத்தினாலும் பாவம் கழுவப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு பணம் கொடுக்க வந்தாரா? சுகம் கொடுக்க வந்தாரா? அவன் தெரியாம பேசுவான் வெளியே, எதுக்கு ஆஸ்பத்திரின்னு. அல்லேலூயா. ஆனா நீ விசுவாசிக்கும் போது உனக்கு சுகம். கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். குஷ்டரோகி விசுவாசித்த குஷ்டரோகி தான் சுகம். அல்லேலூயா. விசுவாசித்த பார்வையற்றவனுக்கு தான் இயேசு சுகம் கொடுத்தாரு. அல்லேலூயா. விசுவாசித்து விசுவாசித்து தான் ஆசீர்வாதம். சபைக்கு போனாலும் விசுவாசத்தை விடவே கூடாது. அல்லேலூயா. நம்ம எல்லாம் முழங்கால் படியிட வச்சோம். எல்லாம் முழங்கால் படியிடுவோம்.